சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பதிலை எழுதி அனுப்புவதற்காக நான் கர்த்தருக்குள் நன்றி சொல்கிறேன். ஆதியாகமம் 33ஆம் அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதியவர்கள்: 1 சகோதரி தேவி டேவிட், சேலம். 2 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 3 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 4 சகோதரி தன்சுபா, சென்னை. 5 சகோதரி அருள் செல்வி, ஜோலையார்பேட்டை. 6 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 7 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. 8 டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 9 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 10 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 11 சகோதரி லின்னட் வெரோனிகா. 12 சகோதரி ஜென்சி ஜேக்கப், திருச்சி. 13 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 14 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 15 சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிளை, கடையல், குமரி மாவட்டம். 16 சகோதரி நவமி இளங்கோவன், சேலம். 17 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 34வது அதிகாரம். கேள்வி எண் 1. லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி ஆகிய தீனாள் எதை பார்க்க புறப்பட்டாள்? கேள்வி எண் 2. யார் தீனாளை தீட்டுப்படுத்தினான்? கேள்வி எண் 3. யாக்கோபின் குமாரர் ஏன் மனம் கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள்? கேள்வி எண் 4. யாக்கோபின் குமாரர் வஞ்சனையாக சீகேமை என்ன செய்ய சொன்னார்கள்? கேள்வி எண் 5. அந்த காரியத்தை செய்ய அந்த வாலிபன் ஏன் தாமதம் பண்ணவில்லை? கேள்வி எண் 6. சீகேமின் சொல்லை கேட்டு அந்த பட்டணத்து ஆண்மக்கள் என்ன செய்தார்கள்? கேள்வி எண் 7. ஏமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டய கருக்காலே கொன்று யாக்கோபின் புத்திரர் என்ன செய்தார்கள்?
கேள்வி எண் 8, யாக்கோபின் புத்திரர் எவைகளை கொள்ளையிட்டார்கள்? கேள்வி எண் 9, யாக்கோபு யாரை பார்த்து என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்று சொன்னான்? கேள்வி எண் 10, அதற்கு அவர்கள் என்ன பதிலை சொன்னார்கள்? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 28/5/2025 இரவு 10 மணிக்குள். தொடர்ந்து நீங்கள் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சி. ஆகவே இடைவிடாமல் தொடர்ந்து நீங்கள் பங்கு பெற உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.